அன்றுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக நீங்கள் இருப்பீர்கள் என்று கத்தூர்கள் விசுவாசிக்கிறேன் நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம் இது உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் ஆசிர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி தாருங்கள் கத்தருகளை நிச்சயம் பலப்படுத்துவார் இதை நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கத்தருடைய வார்த்தை லூக்கா விசேஷம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது கத்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது நம்மை பார்க்கிற நம்மை காண்கிற நம்முடைய உணர்வுகளை வழிகளை நம்முடைய வேதனைகளை புரிகிற தேவன் ஒருவர் நமக்கு உண்டு கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் மனிதன் முகத்தை பார்ப்பார் தேவனோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது கதருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று நம்ம வேதத்தில் என்ன செய்கிறோம் வாசிக்கிறோம் ஆத்துமாவிலே பலன் தரும் பொழுது நீர் என்னை தைரியப்படுத்துவீர் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம் கத்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் அப்ப என் சூழ்நிலைகள் நான் போகிற பாதைகள் நான் என் ஸ்தோத்திரம் சந்திக்கிறதான சவால்கள் சகல காரியங்களையும் பார்க்கிற தேவன் ஒருவர் என்னோடு கூட இருக்கிறார் ஸ்தோத்ரம் அந்த அம்மாவுக்கு என்ன சூழ்நிலை இருந்த ஒரே பையனும் வாலிப பையன் மறித்து போனார் ஸ்தோத்ரம் அவள் அழுது கொண்டே வருகிறார் அவளுக்கு நியாயம் கேட்பதற்கு நியாயம் செய்வதற்கு இந்த சூழ்நிலையில் இருந்து அவளை விடுவிப்பதற்கு யாருமே இல்லை அவளோ கைம்பண்ணாக இருந்தான் ஸ்தோத்திரம் இந்த பையன்தான் அவளுக்கு முழு ஆறுதல் இந்த பையன்தான் நம்பிக்கை எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த உயிரை மீட்டுக் கொடுப்பதை போன்றதான ஒரு அற்புதத்தை யாராவது செய்ய முடியுமா அவள் எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்பாள் எதிர்பார்க்காம கூட அவள் இருந்திருப்பாள் சொல்லுகிறது அவர் எதிர்பாராத சூழ்நிலையில் அன்எக்ஸ்பெக்டட் விசிட்டராக தேவன் அவளுடைய வாழ்க்கையில குறுக்கிட்டார் ஸ்தோத்திரம் அந்த கிரா ஊரின் வாசலுக்கு வந்த பொழுது இயேசு அவள் அழுகிறதை இயேசு கண்டு அவள் மேல் மனதுருகி கிட்ட வந்து பாடையை தொட்டு வாலிபனே எழுந்துரு என்று சொல்லி அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்துறதுல ஆண்டவர் அவ்வளோ குறிக்கோளாக ஆண்டவர் இருந்தார் ஸ்தோத்ரம் உங்களை குறித்தும் உங்களுடைய வேதனைகளிலும் உங்களுடைய மன பாரங்களிலும் என் தேவன் உங்களை சும்மா விட்டுட்டு போகிற தேவன் கிடையாது உங்களை குறித்தும் கத்த ஒரு பெரிய தீர்மானத்தை வைத்திருக்கிறார் ஸ்தோத்ரம் உங்களுடைய அழுகை உங்களுடைய வேதனை உங்களுடைய கண்ணி உங்களுடைய புலம்பன் ஸ்தோத்ரம் உங்களுடைய வாழ்க்கையில அம்மையன் வெளியில சொல்ல முடியாமல் இருக்கிற உணர்வுகள் வழிகள் சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் ஒருவர் நிச்சயமாகவே உங்கள் கண்ணீரை துடைக்கவர் போதுமானவர் வெளிப்படத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம் நம் கண்ணீர் யாவையும் அவர் துடைப்பார் என்று வேதத்துல வாசிக்கிறோம் கத்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக யாரும் அழுற கத்தர் விரும்புறதே இல்லை தேவ சமூகத்தில் அழுவது அது வேறு அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஆனால் இந்த உலகத்தில் நாம் அழுவதை தேவன் ஒருபோதும் விரும்புவதே இல்லை ஆமேன் ஸ்தோத்திரம் அந்த ஸ்திரீனுடைய கண்ணீரை கண்டு அவள் அருகில் போய் பாடையை தொட்டு அவனை எழுந்திருக்கச் செய்து அந்த அம்மாவை சந்தோஷப்படுத்த முடியுமானால் உங்களையும் என்னையும் சந்தோஷப்படுத்த கத்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் நம்முடைய சந்தோஷத்திற்கு அவர் சகாயராயிருக்கிறார் நிச்சயமாகவே கத்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் உங்கள் கண்ணீரை துடைப்பார் சகல சூழ்நிலைகளையும் கத்தர் மாற்றி போட அவர் வல்லமையுள்ளவர் நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் நல்ல அண்ட ஒரே வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அந்த கைம்பண்ணை அந்த ஒரே அந்த நாயின் விதவையை அந்த ஒரே சந்தோஷப்படுத்தின தேவர் இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கத்தனை சந்தோஷப்படுத்துவீராக ஆறுதல் படுத்துவீராக ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சமாதனம் தேவ சமாதானம் உண்டாகும்படியா நாங்கள் ஜபிக்கிறோம் கிருபையின் கரங்களிலே தாழ்த்துகிறோம் பெரிய காரியங்களை செய்யும் அற்புதமான நாமத்தில் பிதாவே ஹாவ் அ குட் டே கத்திர உங்களை ஆசிரதிப்பாராக